அடுத்த 34 வருஷத்துல ஒட்டுமொத்த இந்தியாவே கேப்சர் பண்ணிட்டாரு. MARATHAS சாம்ராஜ்யம் அப்படின்னு ஒன்று உருவாகுது. 16 வயசு பையன் பண்ற வேலையா இது பண்ணிட்டான். செம்ம. ஓகே, இவர் சின்ன வயசுல 16 வயசுல இந்த வேலையை பண்றதை பார்த்துட்டு இவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. முகல்ஸ் வந்து இவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிச்சு. நீ இன்னொரு தடவை இப்படி பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்க அப்பா இருக்க மாட்டார் அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. பெரியப்பாவும் அப்பாவும் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சரி ஓகே இனிமேல் எங்கள் பசங்க வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து சில ஒரு 10-8 வருடங்கள் வந்து இவர் வந்து போருக்கே போகல. இவங்க அப்பா இறந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஓகேவா, இவங்க அப்பா இறந்த உடனே திரும்ப வார் ஸ்டார்ட் பண்ணிட்டார். இவருக்கு எனக்கு பிடிச்சது என்னன்னா, 16 வயசுல இவர் வந்து கோட்டை தளபதிகளை கல் எடுத்து ஓங்கி அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுவாராம். ஓகேவா, இல்லை ஏதோ ஒரு தாக்குதல் வெடிகுண்டு வீசிட்டு எஸ்கேப் ஆயிடுவாராம். இவர் வந்து முஸ்லீம்ஸோட கோட்டையை போய் சிறைப்பிடிக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரேட் ரூட்டை கேப்சர் பண்ணிட்டு ட்ரேட் ரூட்லேருந்து வரக்கூடிய வெப்பன்ஸ், நியூ வெப்பன் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் தான் கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து அந்த வெப்பன்ஸை வந்து அந்த ஃபோர்ட்டில் வச்சு முஸ்லீம்ஸ் நாட்டை வந்து அச்சுறுத்துறது. ஹிந்துக்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தாரு. ஹிந்துக்களுக்கு ஒரு வரி போட்டார். என்ன தெரியுமா, நான் வந்து நிறையா முஸ்லீம் ராஜ்யத்தை பிடிச்சி ஹிந்துக்களை விடுவிக்கணும், அதுக்கு ஒரு டேக்ஸ் போட்டார். அதுக்கப்புறம் உங்களை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு அதுக்கு ஒரு டேக்ஸ் போட்டார். ஓகேவா, இது மாதிரி 2 டேக்ஸ் போட்டார். ஓகே, ஃபர்தராக மூணாவது ஒரு டேக்ஸ் இருக்கு. இப்போ இது மாதிரி டேக்ஸ் போட்டு அதில் வரக்கூடிய பணத்தை வச்சு நிறைய வெப்பன்ஸ்லாம், மாடர்ன் வெப்பன்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணி ஒரு வழியாக வந்து MARATHAS ராஜ்யம் உருவாயிடுச்சு. இந்த MARATHAS ராஜ்யம் வந்து அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட மகன் சம்புஜி மகாராஜாவுக்கு போச்சு. சம்புஜி மகாராஜா அப்புறம் பேஸ்வாஸ், அதாவது மராத்தாஸோட பிரைம் மினிஸ்டர் கண்ட்ரோலுக்குள்ள போச்சு MARATHAS எம்பையர். மராத்தாஸோட பிரைம் மினிஸ்டர் பேஸ்வாஸ்னு சொல்லுவாங்க. இந்த பேஸ்வாஸ் வந்து சில முட்டாள்தனங்கள் பண்ணிட்டாங்க. என்னன்னா, உள்நாட்டு இராணுவம் இல்லாம MARATHAS எம்பையர் வச்சிருந்தாங்க. எப்படின்னா, சத்ரபதி சிவாஜி என்ன பண்ணியிருப்பாருன்னா, விவசாயிகளுக்கு போர் பயிற்சிகள் கொடுத்து வச்சிருப்பாரு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, விவசாயிகள் வந்து போர் பயிற்சிலாம் தேவையில்லை, நீங்க விவசாயம் மட்டும் பாருங்க அப்படின்ட்டாங்க. இது ஒரு பெரிய மிஸ்டேக். ஓகேவா, உள்நாட்டு இராணுவம் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, சத்ரபதி சிவாஜி வந்து ஏதோ பிரச்சனை அப்படின்னா ஒரு ட்ரீட்டி போடுவார். சரி ஓகே, இனிமேல் நீ இடத்துக்குள்ள வராத. பெர்சிய மன்னன் வந்து இந்தியாவை அடிச்சான் அப்படின்னா MARATHAS என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே சரி நம்ம ட்ரீட்டி சைன் பண்ணிக்கலாம், நீ இனிமேல் நீ வரக்கூடாது நானும் வர மாட்டேன்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சுக்குவாங்க. ஓகேவா? இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் வந்து இந்த பேஸ்வாஸ் அமைப்பு வந்து இந்த பேஸ்வாஸ் ரூலிங் வந்து ஃபாலோ பண்ணல. ஓகேவா? ஒரு பதுங்கி பாயிற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணல. ஓகே, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஜாகிர்தாரி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஜாகிர்தாரினா ஒரு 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 மட்டமான ஐடியா, ஒரு மட்டமான ஐடியா ஜாகிர்தாரி சிஸ்டம். என்னன்னா சத்ரபதி சிவாஜி வந்து தான் படையில் இருக்கிற எல்லா டீம் லீடர்ஸ்க்கும் நீங்களே உங்களை ஆட்சி செஞ்சுக்கோங்க அப்படின்னு இராணுவத்துக்கு தான் பவர் கொடுப்பாரு. இராணுவத்துக்கு தான் பவர் கொடுப்பாரு. சத்ரபதி சிவாஜியோட டைம்ல வந்து ஒரு நடந்துச்சான், சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிளம்பி போய் ஏதாவது ஒரு முகல் டெரிட்டரியை கேப்சர் பண்ணி, ஏதாவது ஒரு முகல் ராஜ்யத்தை கேப்சர் பண்ணி சத்ரபதி சிவாஜி மகாராஜாவை பார்த்து, மகாராஜ் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சர்ப்ரைஸ் பண்ணுவாராம். இது மாதிரி படையை வச்சிருந்தார். இந்த பேஸ்வாசர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா படைகளை கொஞ்சம் வீக் பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ஜாகிர்தாரி சிஸ்டத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முகல் ராஜ்யம் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, யாரெல்லாம் வந்து ஊர் தலைவராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செல்ஃப் கவர்னன்ஸ் வச்சுக்கலாம், தன்னைத்தானே சுயாட்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே, சுயாட்சி அப்படின்னா அவங்களே அசம்பிளி வச்சுக்கலாம், அவங்களே மினிஸ்டர் வச்சுக்கலாம், அவங்களே ராணுவம் வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல முஸ்லீம்ஸ்க்கு வந்து என்ன இண்டிபெண்டன்சி கொடுக்கப்படுது? முஸ்லீம்ஸ் அங்கே முஸ்லீம்ஸ் இருப்பாங்களே, பேலன்ஸ் முஸ்லீம்ஸ்லாம், அந்த முகல்ஸ் முஸ்லீம்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த முகல்ஸ் முஸ்லீம்ஸ்க்கு வந்து எந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. முஸ்லீம்ஸ்லாம் சுதந்திரமாக இருந்திருக்காங்க, ஹிந்து முஸ்லீம்ஸ் வந்து ஒன்றா இருந்திருக்காங்க. இதனால வந்து இந்த அளவுக்கு வீக்கான இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் இருக்கு. எக்ஸ்டர்னலாக வந்து உலகத்தையே கேப்சர் பண்ண ஆசை அப்தலி அப்படிங்கிற ஆப்கானை போய் அட்டாக் பண்ணாரு. அட்டாக் பண்ணதில் சுற்றி இருக்கிற குட்டி குட்டி ஆலை நேஷன்ஸ் இருக்கும்ல, ஃப்ரெண்ட்லி நேஷன்ஸ், இது வந்து சப்போர்ட் பண்ணல. ஏகப்பட்ட முஸ்லீம்ஸ் கரப்ஷன்ஸ் இருக்கு. முஸ்லீம்ஸ் வந்து இதை வந்து கையகப்படுத்திக்கிட்டாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனை. ஓகேவா? இது மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது கையகப்படுத்திக்கிட்டு இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இதே சத்ரபதி சிவாஜி மகாராஜா இருந்தால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் சரி இப்போ முஸ்லீம்ஸ் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க, கரப்ஷன் பண்ணிட்டாங்க, இதுதான் பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுவார், ட்ரீட்டி போடுவார், ஒரு ஒப்பந்தத்தை போடுவார். சரி ஓகே, ஏன்னா இதோட பேட்டில் முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ட்ரீட்டி போடுவார். அதுக்கு சேஃபாக யார் வச்சுருப்பார்? விவசாயிகளை வச்சுருப்பார், நிறைய வார்ஃபேர் டெக்னிக்ஸ் வச்சுருப்பார். இவர் இருக்கிறதுனால டிசிப்ளின் ஹையாக இருக்கும். அதனால் வந்து நம்ம படைகளை பார்த்து இவர் வந்து oversea large military force power சர்ப்ரைஸ்னு ஒரு டீம் வச்சுருந்தாராம். ஓகேவா?
இவருடைய படையில இருந்த வெப்பன்ஸ்லாம் பார்த்துட்டு எதிரி நாடுகள் வந்து இது மாதிரி வெப்பன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படும் போது சத்ரபதி சிவாஜி என்ன பண்ணுவாரா, ஒப்பந்தத்தில் உன்னை நான் உயிரோட போட்டுன்னு பொழைச்சி போட்டுன்னு விடுறேன் அப்படின்னு சொல்லுவாராம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, அவன் அவன் நாட்டில் போய் என்னை வந்து சத்ரபதி சிவாஜி வந்து பொழைச்சி போன்னு விட்டாரு, எனக்கு ரொம்ப கோபமாக இருக்குன்னு சொல்லும்போது அவன் நாட்டில் ஒரு பயம் கலந்த ஒரு மயான அமைதி நிலவும். இதனால சைக்காலஜிக்கலாக அந்த நாடு வீக்காகும் அப்படின்னு ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் வச்சிருக்காருங்க. அதை நான் பார்த்தேன், ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் வச்சிருக்காரு. பிரிட்டிஷ்காரன் இராணுவமே இல்லாத இந்தியாவை கேப்சர் பண்ணுறதுக்கு 200 வருஷம் ஆயிருக்கு. சத்ரபதி சிவாஜியோட படைகள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருந்தா, அது இல்லாமல் உள்நாட்டு இராணுவம் இல்லாத படைகள், ஓகேவா, இந்த படைகள் ஜாகிர்தாரி சிஸ்டம்னு ஒரு தேவையில்லாத சிஸ்டம் இருந்ததுனால முஸ்லீம்ஸோட கரப்ஷன் இருந்தும் இந்தியாவை கேப்சர் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு divide and rule policy use பண்ணி இந்தியாவை கேப்சர் பண்ணுறதுக்கு 200 வருஷம் ஆச்சு. எப்படி பார்த்துக்கோங்க. அப்போ சத்ரபதி சிவாஜியோட ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி பிரேக் ஆகாமல் இருந்திருக்கு, ஓகேவா? அது நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் நாம், ஓகேவா? அதன் வழியே வந்து இருக்கிற ஒரு அமைப்பு தான் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம், RSS, ஓகேவா? 16 நிமிஷம் போயிடுச்சு. இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, தூங்கியிருப்பீங்க. சில பேருக்கு வந்து தூக்கம் நிறையா வந்திருக்கும். ஓகே ஓகே, நாம் பேசுறது ரெண்டே ரெண்டு டெக்னிக் தான். ஒன்று என்ன, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து நிறையா பொறிகளை வச்சுட்டு அந்த இடத்துல இருக்கிற காடு மலை சூழ்நிலையில புரிஞ்சுக்கிட்டு தண்ணியில் போகும்போது என்ன பொறி வைப்பார்? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? தண்ணியை கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது யாராவது மேலேருந்து அம்பு விடுவாங்களான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் தண்ணியை கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கால் சருன்னு உள்ளே போய் மாட்டிக்குமா, உள்ளே போய் மாட்டிட்டு ஆணி காலை சருன்னு ஏறிடுமா, இது மாதிரிலாம், ஓகேவா? ஸோ இது மாதிரி டெக்னிக்கலாக இருக்கு. ஸோ திடீர்னு வந்து தண்ணிக்குள்ளேருந்து அம்பு பாஞ்சு போய் அடிக்குமா, தண்ணிக்குள்ளே வந்து வில் வீரர்கள் வந்து இருப்பாங்களாம், ஓகேவா? இது மாதிரிலாம், ஓகேவா? ஸோ இது மாதிரி எல்லாம் ட்ராப்ஸ் வச்சு அட்டாக் பண்ண சிஸ்டம்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக போய் நிறைய கன்ஃபியூஷன் பண்ணிட்டு, ஓகே, ட்ராப்ஸ் வச்சு சத்ரபதி சிவாஜி வந்து ஒரு பெரும் சாம்ராஜ்யம், முகல் சாம்ராஜ்யத்தை வீழ்த்தினார். இது ஒரு டெக்னிக். இந்த டெக்னிக்கை தான் வியட்நாம் வந்து யூஎஸோட போரில் யூஸ் பண்ணி சத்ரபதி சிவாஜிக்கு செலவு வச்சிருக்காங்க வியட்நாமில், ஓகேவா? இது ஒரு டெக்னிக்கு. ரெண்டாவது டெக்னிக் என்ன, உள்நாட்டு இராணுவம் இல்லாத நாட்டை 200 வருஷம் கஷ்டப்பட்டு பிடிச்ச பிரிட்டிஷ்காரன் எப்போ மோதுனா என்ன ஆகும்?